வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம விஜய் அவர்களோட வந்து செகண்ட் வீக் வந்து கேம்பெயின் பற்றி பார்க்கலாம். அவர் நேற்று வந்து காலையில் வந்து சென்னையிலேருந்து கிளம்பி தனி விமானம் மூலிமா ட்ரிச்சி போனார். ட்ரிச்சிலேருந்து நேராக வந்து நாகப்பட்டினம் போயிட்டார். அங்கே வந்து ட்ரிச்சிலாம் வந்து ஏர்போர்ட்டு நல்லா செக்யூரிட்டி வச்சதுனால ரொம்ப வந்து போன தடவை மாதிரி பிரச்சனை வரல. அங்கேருந்து கொஞ்சம் வேகமாக ரோட்டில் தானே சொல்லி போயிட்டுட்டு அந்த கிராம வழியாக போகிறப்ப தான் கொஞ்சம் ஜனங்கள்லாம் வந்து ரெண்டு சைடு நின்று வரவேற்பு கொடுத்தாங்க. அதெல்லாம் சிலதெல்லாம் வந்து ஏற்றுக்கிட்டு அப்படியே போனார். ஊருக்குள்ளேயும் வந்து ஜனங்க போலீஸ் கொஞ்சம் நல்லா பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு ஜனங்கள்லாம் வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணி வச்சனால கொஞ்சம் ஈஸியாக போயிடுச்சு. ஆனால் வந்து அந்த நாகை வந்து அந்த புத்தூர் ரவுண்டானா கிட்டேருந்து வந்து அவர் பேசுகிற அந்த பெரியார் சிலை, அண்ணா சிலை இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல போகிறதுக்கு கொஞ்சம் தூரத்துக்கு தான் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஃபுல்லாக வந்து நகரவே முடியாமல் ஜனங்களோட அன்பு தொல்லையில் வந்து மாட்டிக்கிட்டு அது கொஞ்சம் அப்படியே போய் போய் ஒரு ஒரு மணிக்கு பேசுறதா இருந்தது. அப்போ ஒரு ஒரு மணி நேரம் லேட் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அப்புறம் போய் அங்கே பேச ஆரம்பித்தார். அங்கே போனோடனே வந்து போகிறப்பே வந்து அங்கே ஒரு பெரிய வந்து ஒரு கிரேன் மூலியமாக வந்து பெரிய மாலை ஒன்று போட்டாங்க, பெரிய மாலை. அதுக்கப்புறம் வந்து அதை ஏற்றுக்கிட்டாரு. அப்புறம் பேச ஆரம்பித்தார். அதில் என்னென்னா வந்து இந்த ஊரில் வந்து நாகப்பட்டினங்கிறது ஒரு ஒரு மத நல்லிணக்கத்துக்கு, மத ஒற்றுமைக்கு பேர் போன ஊர். அதாவது இந்த பக்கம் வந்து நாகூரும் இருக்குது, நாகூர் தர்காவும் இருக்குது, வேளாங்கண்ணி மாதா கோயிலும் இருக்குது, நெல்லுக்கடை மாரியம்மன் கோயில் இருக்குது. மூணுமே சேர்ந்து இருக்கிற இந்த மண் என்னோட நெஞ்சில் வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்கிற ஒரு மண், இந்த நாகப்பட்டினம் மண்லேருந்து பேசுகிறேன், மீனவ நண்பனாக நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஏன்னா வந்து சொல்லி ஆரம்பித்தார். இங்கே வந்து ஏற்றுமதி வந்து இந்த ஊரில் வந்து இந்தியாவிலே வந்து செகண்ட் பிளேஸில் இருக்குது ஏற்றுமதி, மீன் ஏற்றுமதியில். அப்படி இருக்கிற சமயத்தில் இங்கே வந்து அதுக்கான வசதிகள் சரியாக இல்லை, ஸ்டோரேஜ் இல்லை, அது பதப்பத்து பதப்படுத்துவாங்கல்ல மீனை, அதுக்கு வந்து ஃபெசிலிட்டி இல்லை. இது மாதிரிலாம் வந்து நான் ஒரு அவ்வளோ தூரம் இருந்து கூட, ரெண்டாவது பிளேஸ் இருந்து கூட ஒரு வசதிகள்லாம் செஞ்சு தரலை அப்படின்னு சொல்லி அதை சொன்னார். அதே மாதிரி வந்து இங்கே வந்து நிறைய பார்த்தா வந்து குடிசைகள் தான் இருக்குது, குடிசைகள் தான் இருக்குது, ஒரு நிறைய இங்கே தான் இருக்குது. ஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் வந்து மாறல, ரொம்ப வந்து இந்த ஏழ்மையில் தான் இருக்கிறாங்க. அதை ஒன்று சொன்னார். அதுக்கப்புறம் நான் இப்போ வரல, இப்போ தான் அரசியலுக்கு வந்தேன், ஒரு வருஷம் ஆச்சு அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் நான் வந்து டூ தௌசண்ட் லெவன்லேயே இங்கே வந்திருக்கேன். மீனவர்கள் வந்து படுகொலை செய்யப்படுறதை கண்டித்து நான் இங்கே வந்து பொதுக்கூட்டம் போட்டேன். ஸோ பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன், அதுக்கப்புறம் இங்கே வந்திருக்கேன். ஸோ அப்போலேருந்தே வந்து அப்போ நான் வந்து விஜய் நற்பணி மன்றம் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தேன். இப்போ டிவிக்கேன்னு சொல்லி கட்சியை ஆரம்பிச்சிருக்கேன். மற்றபடி உங்களோட எப்போதுமே நான் வந்து இருந்துட்டு தான் இருக்கிறேன், உங்களோட எனக்கும் வந்து கனெக்ஷன் இருந்துட்டு தான் இருக்குன்னு சொல்லி அதை சொன்னார். சொல்லிட்டு என்ன பண்ணாருன்னா, அடுத்து வந்து மீனவர்கள்லாம் வந்து கைது பண்ணுறாங்க மீன் பிடி போகிறப்ப. இதுக்கெல்லாம் வந்து என்னென்னா ஒரு சும்மா ஒரு லெட்டர் பேடில் வந்து ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு அப்படியே சும்மா உட்கார வேண்டியது, அதுக்கு ஸ்டெப்பு வந்து எடுக்கிறது கிடையாது. லெட்டர் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி விட்டுற வேண்டியது. அதே மாதிரி எந்த மீனவர்களுக்கு வந்து தமிழ்நாடை தவிர எங்கே மீனவர்கள் கைது பண்ணப்பட்டாலும் இந்திய மீனவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தமிழ்நாடை மட்டும் தமிழ்நாடு மீனவர்கள்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி இதுக்கு வந்து இந்த பாசிச பாரதிய ஜனதா அரசு பண்ணுன்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட்டையும் அவர் சொன்னார். சொல்லிட்டு இதுக்கெல்லாம் வந்து நிரந்தர தீர்வு வேணும். என்ன ப்ராப்ளம் என்னவோ வந்து நம்ம நமக்கு வந்து இதுக்கெல்லாம் நிரந்தர தீர்வு செய்கிறத நம்ம முதல் அஜெண்டாவே. நாங்கள் ஆட்சிக்கு வந்தோன்னே இந்த மீனவர்களோட பிரச்சனையெல்லாம் தீர்க்கிறது தான் முதல் அஜெண்டாவே அப்படின்னு சொன்னார். அப்புறம் வந்து கவர்மெண்ட் வந்து இங்கே வந்து கவர்மெண்ட் மெரைன் காலேஜ் கிடையாது. ஏன்னா மீன்பிடி தான் வந்து பிரதான தொழில், விவசாயமும் மீன்பிடி தொழில் தான் வந்து பிரதான தொழில் அந்த ஊர் நாகப்பட்டினம் மக்கள்து. அப்படி இருந்து கூட அங்கே வந்து ஒரு மரைன் காலேஜ் கிடையாது, மீன் வந்து பதப்படுத்துறதுக்கு ஒன்றும் ஃபெசிலிட்டி கிடையாது, அப்புறம் மீன் சம்மந்தப்பட்ட தொழிற்சாலை இல்லை, இதெல்லாம் வந்து இல்லை அப்படின்னு சொல்லி அது ஒன்று சொன்னார். அதுக்கப்புறம் வந்து இதுக்கப்புறம் என்ன சொன்னார்னா, நீங்கள் வெளிநாட்டில் வந்து முதலீடு பண்ணுறேன்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே சொல்கிறீங்க, வெளிநாட்டில் முதலீடு பண்ணுறீங்களா இல்லை வந்து நீங்கள் வந்து தனிப்பட்ட வந்து உங்கள் முதலீடா, வெளிநாட்டு முதலீடை கொண்டு வரீங்களா, இல்லை நீங்கள் முதலீடு அங்கே பண்ணுறதுக்காக போகிறீங்களா, உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் முதல் ரொம்ப உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் முதலீடு பண்ணுறதுக்காக போகிறீங்களா சொல்லி அது நக்கெல்லாம் கொஞ்சம் பேசினார். அது அதுக்கு வந்து நல்லா ஜனங்கள்லாம் கொஞ்சம் கை தட்டினாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய வந்து டூரிஸ்ட் பிளேஸ்லாம் இருக்குது, வேதாரண்யம் கோழிக்கரைன்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து டெவலப் பண்ணலாம் சொல்லிட்டு அந்த லோக்கலில் இருக்க என்னென்ன குறைகள் சொல்லி எல்லாத்தையும் ஒரு லிஸ்ட்டு போட்டு சொன்னார். சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து நெல் பார்த்தீங்கன்னா நெல் மழையில் நனைகிறப்ப அங்கே கொடவுன் கூட கிடையாது, அது ஒன்று அது ஒன்று சொன்னார் மெயினாக. அப்புறம் இன்னொன்று வந்து பெரம்பலூர் மக்கள்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னாரு. அன்றைக்கி வந்து நான் வரப்பே ஒரு ஒரு மணிக்கு ரெண்டு மணி ஆயிடுச்சு, அதுக்கப்புறமும் நான் போக முடியல, இதுக்கப்புறம் போய் ரொம்ப லேட் ஆகிடுன்னு சொல்லிட்டு தான் நான் கேன்சல் பண்ணிட்டேன், கண்டிப்பாக உங்களை பார்க்க நான் வந்து வருவேன் அப்படின்னாரு ஒன்று. அடுத்து சனிக்கிழமை சனிக்கிழமை வரியே அது சொல்லி அதை எல்லாரும் ஒரு மாதிரி கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. என்னென்னா சனிக்கிழமை லீவ் நாள், உங்களுக்கும் ஃப்ரீயாக இருக்கும், மற்றவங்களுக்கு கொஞ்சம் தொல்லை இருக்காது, என்னதான் இருந்தாலும் ப்ராப்ளம் இருந்தாலும் அந்த அளவு வீக் டே மாதிரி ப்ராப்ளம் இருக்காது இல்லை, அதனால அவர் சொன்னார், அதனால தான் நான் சனிக்கிழமை தேர்ந்தெடுத்து வரேன், வேற ஒன்றும் காரணம் கிடையாது அப்படின்னு அது ஒன்று சொன்னார். அதுக்கப்புறம் வந்து மக்களை சந்திக்க வந்து பர்மிஷன் கேட்டால் அதுக்கு வந்து ஆயிரத்தெட்டு கண்டிஷன் போடுறாங்க. போட்டுட்டு அதுவும் நீ பஸ்ஸில் வந்து இப்படி தான் உட்காந்துட்டு தான் வரணும், கையை இதுக்கு மேலே தூக்கக்கூடாது, கையாட்டக்கூடாது, இப்படி தான் வணக்கம் வைக்கணும் அப்படிலாம் சொல்லி ஏகப்பட்ட கண்டிஷன் போடுவாங்க. இதே வந்து பிரைம் மினிஸ்டரோ இல்லை உள்துறை அமைச்சர்லாம் வந்தாருன்னா இது மாதிரி நீங்கள் பண்ணுவீங்களா, இது மாதிரி பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டுட்டு அதே மாதிரி வந்து பேசி கரண்ட்டை வந்து கட் நான் வந்து அரியலூர் போகிறேன் போகிறப்பே கரண்ட்டை கட் பண்ணிட்டாங்க. அது மாதிரி திருச்சியில் வந்து பேசிகிட்டே இருக்கும், மைக் ஒயர் கட் ஆகி மைக்கு சத்தமே கேட்கல, இது மாதிரிலாம் அவங்களாம் வந்தால் நீங்கள் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி அது ஒரு கேள்வி எழுப்பினார். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு வந்து ஆ இது மாதிரி வந்து நேரடியாகவே வந்து தாக்கி பேசினார். இதில் வந்து மெயினாக வந்து சிஎம் வந்து இவ்வளோ டைரெக்டாக பேசி நம்ம யாருமே இவ்வளோ பேசி பார்த்துருக்க மாட்டோம், அவ்வளோ டைரெக்டாகவே பேசினார். அது சொல்லிட்டு என்ன சொன்னார்னா, நேரடியாகவே கேட்குறேன், நீங்கள் வந்து நீங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து என்ன பண்ணுவீங்க, நீங்கள் வந்து என்னால் என்னை வந்து மேக்ஸிமம் என்ன பண்ண முடியும் சொல்லிட்டு இது மாதிரி வந்து குடும்பத்துக்காக சொத்து சேர்த்து கொள்ளையடிச்சு நீங்க வைக்கிற நீங்க உங்களுக்கே இவ்வளோ இருந்ததுன்னா, நான் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி சுயமா சம்பாரிச்சா எனக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்ற இது வந்து இது மாதிரி கேள்வி ரொம்ப ஷாக்கா இருந்தது. ஏன்னா இது மாதிரி வந்து யாருமே வந்து டைரக்டா வந்து சிஎம்மை பார்த்து இது மாதிரி இவ்வளோ என்ன சொல்றது, ஒரு நெத்தி அடி மாதிரி ஒரு ஷார்ப்பா இது மாதிரி யாரும் கேட் கேட்டு பார்த்தது கிடையாது. அந்த அளவு வந்து ஏன்னா வந்து மற்றவங்களாம் கேட்க மாட்டாங்கன்னா ஒரு பேக்கேஜ் இருக்கும், ஏதாவது அவங்களுக்கும் பிரச்சனை இருக்கும், அதை பற்றியெல்லாம் பேசுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த அளவு கேட்க மாட்டாங்க. ஆனால் இவருக்கு எந்த பேக்கேஜ் இல்லாதனால இவர் ஓப்பனாக வந்து டைரெக்டாகவே கேட்டுட்டார். கேட்டு எனக்கு நான் தனி மனுஷன் கிடையாது, எனக்கு வந்து பின்னாடி மக்கள் இருக்காங்க, மக்கள் சக்தி இருக்குது, பெண்கள் இருக்காங்க, அவங்க சகோதரனா நான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அதையும் வந்து போட்டார். இதெல்லாம் பேசி முடிச்சுட்டு இந்த இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சின்ன கட்சியெல்லாம் வந்து ஒரு பொருட்டாவே மதிக்கல. அவங்க எவ்வளோ நிறைய கட்சிகள் இருந்தாலும் அதெல்லாம் பற்றி பேசவும் இல்லை, ஒன்றும் இல்லை. மெயினாக டிஎம்கே தான் டார்கெட் பண்ணி பேசுறாரு. அதே மாதிரி வர எலெக்ஷனில் வந்து போட்டிங்கிறது டிஎம்கேக்கும் அப்படின்னு மக்களை கேட்குறாரு, எதுக்கு ப எதுக்கு போட்டி அப்படின்றாரு. அவங்க வந்து டிஎம்கே அதுக்கும் டிவிகேக்குன்னு மக்கள் சொல்கிறாங்க. சொல்லிட்டு நீங்கள் வந்து நேர்மையாக வந்து அரசு இது தேர்தலை சந்திச்சிங்கன்னா வாங்க, நம்ம ரெண்டு பேரும் வந்து மோதி பார்க்கலாம் அப்படி சொல்லி பேசினார். பேசி இந்த உரையை வந்து முடிச்சுட்டாரு. அங்கே நாகப்பட்டினம் முடிச்சுட்டு அடுத்து திருவாரூர் போனார். திருவாரூர் அதே மாதிரி கிளம்பி அங்கே ஒரு அஞ்சு மணி ஆறு மணி அது மாதிரி போயிட்டாரு. அங்கே போயிட்டு இந்த ஊர்ல வந்து அவர் கட்சி துண்டு தான் போட்டிருந்தாரு. திருவாரூரில் வந்து ஃபுல்லாக விவசாயம் தான் மெயின் அப்படிங்கிறனால பச்சை துண்டு போட்டுட்டு அந்த ஊருக்கு போனார். போயிட்டு அங்கேயும் வந்து மக்களை பார்த்து இந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து திருவாரூருங்கிறது ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபது வருஷமா வந்து திமுகவோட கோட்டையாக இருந்தது. அங்கே வந்து திமுக தான் நின்று ஜெயிப்பாங்க, இல்லைன்னா திமுகவோட கூட்டணி கட்சிகள் தான் வந்து ஜெயிப்பாங்க. அறுபது வருஷமா இப்படிதான் இருந்தது. அந்த ஊர்லேயே மிக பிரம்மாண்டமான கூட்டம் அவருக்கு, அவ்வளோ கூட்டம் வரும்னு மற்ற கட்சிகள் மீடியா எல்லாமே ரொம்ப அசந்துட்டாங்க. இவ்வளவு வந்து திமுக கோட்டையா இருக்கிற ஊர்ல வந்து இவ்வளவு கூட்டமா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அசந்துட்டாங்க. அவ்வளவு கூட்டம், பெண்கள் கூட்டம் எக்கச்சக்கமா அவ்வளோ இது. அதுக்கப்புறம் அங்க போனாரு. அங்க போயிட்டு என்ன பண்ணாரு, ஆஹ் என்னன்னா இந்த ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா திருவாரூர் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற தியாகராஜ சாமிக்கு வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது, திருவாரூர் ஆழித்தேர் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊர்ல வந்து அந்த ஆழித்தேரை வந்து ஓட வச்சிருவே எங்க அப்பா தான் சொல்றாரு. அவங்க பிள்ளையா இருக்கிற நீங்க வந்து தமிழ்நாடுங்கிற ஒரு தேரை வந்து நாலு பக்கமும் கட்டையை கொடுத்து அப்படியே நிறுத்திட்டீங்களே, முன்னேறாம வச்சுட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி எடுத்தோடனே அப்படிதான் ஆரம்பிச்சார். ஆரம்பிச்சு நல்லா போல்டா டைரக்டா பேச ஆரம்பிச்சிட்டார். அவர் வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா அவரு முதல்ல என்ன சொன்னாங்க, வெளியில வரல, அரசியல் தெரியாது, உள்ளுக்குள்ளேயே இருக்கிறாரு, ஒர்க் ஃப்ரம் ஹோமு, மக்களை சந்திக்க மாட்டாரு, மக்களை சந்திச்சாதான் பிரச்சனை தெரியும், களத்துக்கு வரமாட்டாரு, இப்படி நிறைய பேச்சு வந்தது. எதுக்குமே அவர் பதில் சொல்ல, ஒவ்வொன்றா அவர் பிளான் பண்ணி எப்படி எப்படி வரணும் எப்படி எப்படி வரணும் பிளான் பண்ணி ஒவ்வொன்றா வந்தார். வந்ததுக்கு அப்புறம் திரும்ப வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து களத்துக்கு வந்துட்டு பேசுறதும் வந்து பாத்தீங்கன்னா மாநாடுலையும் நல்லா பேசினாரு. அதுல கூட என்ன சொன்னாங்கன்னா, டைரக்டா நீ எந்த கட்சி எதிர்ப்பேன்னு சொல்லி அதை சொல்லவே இல்லை, வெறுமனே கட்சின்னு சொல்லி என் பேர் சொல்ல மாட்டேங்க அப்படின்லாம் வேற சொல்லிட்டு இருந்தாங்க.
அதுக்கப்புறம் இப்போ வந்து ஓப்பனாவே சொல்ல ஆரம்பிச்சு, ஓப்பனா எதுக்கு ஆரம்பிச்சா ஒரு மாதிரி எல்லாருமே ஆடி போயிட்டாங்க. எப்படின்னா, இந்த அளவு பேசுவாரா விஜய், இப்படிலாம் டைரக்டா அடிப்பாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுச்சு. எல்லாருமே வந்து இப்போ ஊடகங்கள் சரி, அது மீடியா சரி, சோசியல் மீடியா சரி, விமர்சகர்கள் சரி, எல்லாருமே வந்து நிறைய பேர் விஜய் பேசுறது ஆச்சரியப்பட்டு அப்படி இது பண்றாங்க. எல்லாம் ஒரு மாதிரி பாராட்டு மாதிரி எல்லாருமே எதிர்கட்சிகள், ஆளுங்கட்சி எல்லாருமே வந்து ரொம்ப வந்து ஷாக்கான மாதிரி அதுக்கு பதில் கொடுத்துட்டு இருக்கிறாங்க இப்படி பேசுறது. ஸோ இது வந்து ஒரு பெரிய தலைவலியா இருக்குது இந்த டிவிக்கே வந்து. ஏன்னா அவங்க வேற கட்சி இல்லாம இது மட்டும் இருக்கும்னு நினைச்சு திராவிட கட்சிகள் தான் இருக்கு, எலெக்ஷன் ஈஸியா இருக்கும்னு நினைச்சாங்க. ஆனா இப்ப விஜய் வந்து கூட பெருசா நினைக்கல. ஸோ ஒரு என்ன ஒரு சினிமா மோகத்துல வராங்க, பெருசா யாரும் வந்து பெருசா எம்ஜிஆர் அவர்களுக்கு அப்புறம் வந்து ஜெயலலிதா அம்மாவுக்கு அப்புறம் பெருசா யாரும் ஷைன் பண்ணல. ஆனா இதுவும் வந்து அப்படிதான் இருக்கும்னு நினைச்சாங்க. ஆனா இவர் வந்து வந்து ரொம்ப வர வர அவரு ஜனங்க கூடுறதையும் போறதையும் பார்க்கப்ப ரொம்ப இதுவே வந்து அவ்வளோ ஈஸியா எடுத்துக்கூடாது விஜய அப்படிங்கிற மாதிரி நினப்பு எல்லாருக்குமே வந்துச்சு. ஸோ அவங்களும் வந்து இப்போ கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து என்ன சொல்றேன், இந்த ஊர்லேயே வந்து சம்மந்தப்பட்ட மினிஸ்டர் இருக்கிற அவருக்கு வந்து இந்த தொகுதியை கவனிக்கிறத விட முதலமைச்சர் வீட்டுக்கு சேவை பண்றது தான் வந்து அவருக்கோட வேலை. அது சொல்லி அதையும் பாயிண்ட் பண்றார். பேரு சொல்லல, ஆனா சொல்றாரு. அதே மாதிரி வந்து நம்ம மீனவர்கள் வந்து இந்த ஈழத் தமிழர்கள் அதையும் வந்து நம்ம வந்து விட்டுறக்கூடாது. ஈழத் தமிழர்கள் வந்து அவங்க வந்து ஒரு தொப்புள் கொடி உறவு ஈழத்தமிழர்கள். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அந்த அவங்க தாயை இழந்த மாதிரி, அது பிரபாகரன் பேர் சொல்லாம தாயை இழந்து தவிக்கிறவங்களுக்கும் நம்ம குரல் கொடுக்கணும், துணையா நிக்கணும்னு சொல்லி அது ஒண்ணு சொன்னாரு. அதுக்கப்புறம் வந்து இப்ப பாத்தீங்கன்னா இதுல வந்து அது மாதிரி அந்த ஊர்ல இருக்க காலேஜ் மெடிக்கல் காலேஜ் இருக்குது இந்த ஊர்ல. ஆனா வந்து மெடிக்கல் காலேஜ் நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் இல்லை, டாக்டர்ஸ் சரியில்லை சொல்லி அந்த என்ன வேற என்னென்ன குறைகள் இருக்குன்னு சொன்னாரு. அதே மாதிரி வந்து நெல் மூட்டையெல்லாம் வந்து கொள்முதல் பண்றப்ப லோடிங் அன்லோடிங் வந்து கவர்மெண்ட்டே பத்து ரூபாய் கமிஷன் கொடுக்குது அதுக்கு. ஆனா வந்து அவங்க பண்றவங்க வந்து விவசாயிகிட்ட வந்து நாற்பது ரூபா ஒரு மூட்டைக்கு, அதாவது நாற்பது கிலோ மூட்டைக்கு வந்து நாற்பது ரூபா கமிஷன் வாங்குறாங்க. ஒரு நாற்பது கிலோ மூட்டைக்கு நாற்பது ரூபா கமிஷன்னா அவர் ஆயிரம் கிலோக்கு எவ்வளோ, ஒரு டன்னுக்கு எவ்வளோ சொல்லி கணக்கு போட்டு இத்தனை கோடி அடிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து வேற யாரும் சொல்லியிருந்தா கூட நம்பியிருக்க மாட்டேன். ஆனா விவசாயி என்கிட்ட சொன்னாரு, விவசாயிங்க பொய் சொல்ல மாட்டாங்க சொல்லி அது ஒரு சொன்னாரு. சொல்லிட்டு அந்த இது வந்து இதெல்லாம் வந்து நாட்டை ஆள்றவங்க சிஎம் எல்லாம் கவனிக்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. கேட்டு இது ஒண்ணு சொன்னாரு. ஆனா வந்து இவர் பேசுறதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இப்ப வந்து அரசியல் இதுல வந்து ஒருத்தர் தாக்கி பேசுறாங்க, ஒரு கட்சிக்காரங்க இன்னொரு கட்சிக்காரங்க தாக்கி பேசுறேன்னா எப்பவுமே வந்து அந்த அளவு டீசெண்டாலாம் பேச மாட்டாங்க, நிறைய எடுத்து விடும், கோவமா ஆவேசமாலாம் பேசுவாங்க. ஆனா இவரு வந்து ஒரு வித்தியாசமா ஆரம்பத்திலேயே சொன்னாரு, நாங்க வந்து பேச்சை குறைப்போம், ரொம்ப டீசெண்டா இருப்போம் அப்படிலாம் சொன்னது இன்னும் அப்படியே ஃபாலோ பண்றாரு. ஒரு பேசல, ஒரு இன்டீசெண்டா பேசல, ஒரு கெட்ட வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணல, ரொம்ப கோவமா ரொம்ப வல்கராலாம் பேசல, பொறுமையா அதே சமயத்துல ஸ்ட்ராங்கா டைரக்டா ஒளிவு மறைவு இல்லாம டைரக்டா பேசி டைரக்டா ஒரு பயம் இல்லாம அவ்வளவுதான் பேசுறாரு. உண்மையிலேயே வந்து இது ரொம்ப பாக்கிறதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா இப்போ வந்து ஒரு கிரிக்கெட் விளையாடுறோம்னு வச்சுங்களேன், கிரிக்கெட்ல வந்து பேட்ல தான் ரெண்டு பேரும் வந்து மோதிப்போம், அதுதான் பதில் சொல்லுவோம். டென்னிஸ் விளையாடுறோமா, டென்னிஸ் ராக்கெட் மூலியமா தான் விளையாண்டு அவங்க ஜெயிப்பாங்க தோப்பாங்க. அது மாதிரி அரசியலுங்கிறப்ப அரசியல் களத்துல அவங்க வாய்மொழி மூலியமா தான் பேச முடியும். இப்போ ஒரு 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 கட்சிக்கு அவங்க பேசுனாங்கன்னா அதே மாதிரி அவங்களுடைய அதுக்கும் அவங்க பதில் கொடுப்பாங்க, அவங்க ஒண்ணு பேசுவாங்க. இதெல்லாம் வந்து ஜனநாயக நாடுனா யார் வேணா என்ன வேணா பேசலாம், சுதந்திரம் இருக்கு. ஸோ இப்படிதான் பேசணும் இப்படிதான் பேசக்கூடாதுங்கிறது எந்த கண்ட்ரோலும் கிடையாது. ஆனா வந்து பேசுறது ஒரு மேடை நாகரிகம் கருதி ஒரு டீசெண்டாக பேசணும், அதுதான் முக்கியம். அதையும் வந்து நிறைய பேர் மீறி தான் பேசுகிறாங்க. நம்ம நிறைய பார்த்துருப்பீங்க, நல்லா சோஷியல் மீடியா நிறைய வருது பார்த்துருப்போம். ஆனால் இவர் அந்த எல்லையெல்லாம் மீறாம சொல்ல வேண்டிய கருத்துக்கள் தெளிவாக ஆணித்தரமாக ரொம்ப கம் ஒரு நல்ல போல்டாக பேசுகிறார். ஆனால் வந்து விஜயா அப்படி இருப்பார் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறோம். அதே மாதிரி ஒன்று சொன்னார் அவர், நான் வந்து அவர் கஷ்டப்பட்டு உழைச்சி சுயமாக சம்பாரிச்சு வந்திருக்கேங்கிறது உண்மைதான். அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னு நமக்கு தெரியும். நாளைய தீர்ப்புங்கிற அவங்க அப்பா வந்து எஸ்ஏசிங்கிற ஒரு பெரிய டைரக்டர் மூலயமா பையன் வந்து இவர் ஜெயிக்கல. இவர் வந்து ஒரு நாளைய தீர்ப்புங்கிற பணத்தில் வந்து ஃபஸ்ட்டு டீனேஜ் பாயாக வந்தார். அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா போராடி போராடி பெருசாக சைன் பண்ணாமல் இவருடைய பாடி ஷேமிங்லாம் பண்ணாங்க, ஆக்டிங் பற்றி கிண்டல் பண்ணாங்க. ஆனால் அதையும் மீறி தன்னம்பிக்கையோட உழைச்சி உழைச்சி முன்னேறி அவரும் வந்து எல்லாம் டெவலப் பண்ணி இந்த அளவு வந்து ஒரு அவ்வளோ ஒரு சூப்பர் ஸ்டாராக வந்து இந்தியாவிலே வந்து நிறைய டேக்ஸ் பே பண்ணுற இந்தியாவிலே செகண்ட் பிளேஸில் இருக்கிறாருன்னா, அவ்வளோ சம்பளம் வாங்குறாருன்னு சொன்னால் சுய உண்மையிலே அவர் சுய முயற்சி சுய உழைப்பு தான். அதுதான் முன்னேறி வந்து அந்த இதில் தான் வந்து இப்போ அரசியலுக்கு வந்து வரணும், மக்களுக்கு செய்யணும்னு சொல்லிட்டு நம்மளை இவ்வளோ தூரம் உயர்த்திருக்கிறாங்களே அது உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லி வந்திருக்கிறாரு. ஸோ அவர் வந்து ஒரு என்ன சொல்றது, நெஞ்ச நிமிர்த்தி தைரியமாக பேசுறாரு. ஏன்னா எந்த அவர்கிட்ட வந்து இதுவும் இல்லை, கெட்ட கெட்டதும் இல்லை, அவரை பற்றி சொல்ல வேண்டிய இதுவும் கிடையாது. அதான் நல்லா போல்டாக நல்லா பேசுறாரு. ஆனால் வந்து இவ்வளோ தூரம் வந்து பேசுறது எல்லாருமே அசந்துட்டாங்க. இவ்வளோ டைரக்டாக அடிப்பாருன்னு யாருமே எதிர்பார்க்கல. அது மாதிரி அவ்வளோ ஈஸியாக வந்து அவரை வந்து எடுத்துக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து நினைக்கிறாங்க, எல்லாம் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து வந்து இது சொன்னார், ரொம்ப கட்டுப்பாடுகள் போடுறாங்கன்னு சொல்லிட்டு இவ்வளோ நிமிஷம் தான் பேசணும், அஞ்சு நிமிஷம் தான் பேசணும், பத்து நிமிஷம் தான் பேசணும், அதுக்கு மேலே பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவரை பெருசாக உயர்த்திக்கல. நான் பேசுறதே ஒரு மூணு நிமிஷம் தான், அவரை வந்து நான் அவ்வளோதான் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி அவரை வந்து ஒரு ஒளிவு மறைவு இல்லாமல் ஒரு பெருசாக அவரை பற்றி சொல்ல பெரிய பெருசாக பீத்திக்காம பெருசாக இதாக சொல்லாமல் நான் பேசுறதே மூணு நிமிஷம் தான், அதுலேயும் வந்து இவ்வளோதான் பேசு அவ்வளோதான் பேசுனா நான் என்ன தான் பேசுறது அப்படிங்கிற மாதிரி அதையும் சொல்லிட்டு மக்களை அது வந்து மக்களோட கனெக்ட் பண்ணிக்கிறார். எப்படின்னா, மக்களை நான் வந்து உங்களை பார்க்கக்கூடாதா, எல்லாம் பாருங்கன்றாங்க, நான் உங்க கூட பேசக்கூடாதா அப்படின்றாரு. எல்லாம் பேசலாம் அப்படின்னு சொல்லி ஸோ இப்படி மக்களை கேட்டு சொல்றப்ப மக்களோட நல்லா கனெக்ட் ஆகிடுறாரு. ஸோ அது வந்து நல்லா ஒரு அரசியல் வந்து இதெல்லாம் ஒரு இது ஸ்ட்ராட்டஜின்னு வச்சுக்கலாம். அது நல்லா அதையும் பண்ணாரு. இதுக்கப்புறம் இது முடிச்சுட்டாரு. முடிச்சு முடிச்சு அதுக்கப்புறம் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்புனாரு. இதுல வந்து என்னன்னா, இது பேசி முடிச்சுட்டு எல்லாருக்கும் வந்து இன்னொன்று ஒன்று கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து இங்கே வர்ற வந்து கூட்டம்லாம் உங்களுக்கு சும்மா வந்து வந்த கூட்டம், இது வந்து ஓட்டாலாம் மாறாதுன்னு சொல்றாங்க, அப்படியா அப்படின்னு கேட்குற உடனே இல்லை அப்படின்றாங்க. இது வந்து ஓட்டா மாறாதா, சும்மா வந்த கூட்டமா ரெண்டு தடவை கேட்குறேன். ஜனங்கள்லாம் இல்லை இல்லை ஓட்டு போடுவோம் போடுவோம் அப்படின்னு சொன்னோன்னே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வரேன், மறுபடியும் வந்து உங்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு கிளம்பிட்டேன். உண்மையிலே அதுக்கப்புறம் வந்து பேசினவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்கள் அவங்களாம் அவ்வளோ தூரம் வந்து அதாவது இப்போ எல்லாருக்குமே வந்து அரசியலை பற்றி புரிய ஆரம்பிச்சிருக்கு, பேசுகிறாங்க தெரியுதுன்னா ஒரு லேடிஸு யங்ஸ்டர்ஸ்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்கன்னா இது மாதிரி மெயினாக வந்து விஜய் வந்ததுக்கு அப்புறம் தான் ரொம்பவே எல்லாம் அரசியலை கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கட்சி, புதுசாக வந்த கட்சி வந்து இவ்வளோ தூரம் பிரபலமாகும், இவ்வளோ தூரம் வந்து எல்லாருக்கும் வயிற்றுல வந்து புளியை கரைக்குங்கிற மாதிரி கேள்விப்பட்டது கிடையாது. வந்து டெவலப் ஆகி ரொம்ப வருஷம் ஆயுது. ஆனால் இவரே வந்து எல்லாருக்கும் ஒரு தலைவலியாக இருக்கிற மாதிரி அவ்வளோ தூரம் வந்துட்டாரு. அவ்வளோ இவருடைய மக்களும் வந்து அவ்வளோ தூரம் நேசிக்கிறாங்க. ஏன்னா மெயினாக வந்து யங்ஸ்டர்ஸ் வர்றதுனால தான் இது. யங்ஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, யங்ஸ்டர்ஸ் வந்து பதினெட்டு வயசுலேருந்து இன்னும் பதினாறு பதினேழு பசங்கள் ஸ்கூல் பசங்கள்லேருந்தே வச்சுங்க, அதுலேருந்தே வந்து ஒரு நாற்பது வயசு வரைக்கும் எல்லாருக்கும் பெண்கள் வந்து அழகாக அரசியல் பேசுகிறாங்க, என்ன பண்ணுறாங்க ஏது எல்லாத்தையும் சொல்கிறாங்க அவங்க. ஸோ இதெல்லாம் வந்து இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாம் கவனிக்க ஆரம்பிச்சு இவ்வளோ பேசும் பொருள், எல்லாரும் பேசும் பொருளாக ஆயிருக்கு. இது வந்து இந்த மாதிரி வந்து ஒரு மாநாடுக்கு போகிறதோ இல்லை பேசுனதோ அப்படிதான் யாரும் கவனிக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ எல்லாமே கவனி, ஒரு சின்ன சின்ன அசைவை கூட மற்ற எதையும் மற்ற எந்த நிகழ்ச்சியும் எதையுமே பார்க்கறது கிடையாது. இப்போ எடப்பாடி அவர்கள் கூட தான் போறாரு, சுற்றுப்பயணம் போனாரு, அவரும் தான் பேசுறாரு, டிஎம்கே அகேன்ஸ்டாக பேசுறாரு. ஆனால் அதெல்லாம் பெருசாக வரல, பேசு பொருளாக வரல. ஆனால் இவர் பேசுனது எந்தெந்த வார்த்தைகளும் அவ்வளோ தூரம் சோசியல் மீடியா தான் ஃபுல்லாக இதான், வேற எந்த நியூஸும் இதை பற்றியே தான் ஃபுல்லாக வருது. ஸோ அவரும் வந்து அதை வந்து இவர் நல்லா யூ இவரும் நல்லா வந்து அதை யூஸ் பண்ணி மக்கள் வந்து அவர் பக்கம் இருக்காங்களா புரிஞ்சுக்கிட்டார். புரிஞ்சுக்கிட்டு அழகாக தகுந்தாப்புல நடக்கிறாரு. அதே மாதிரி வந்து பேச தெரில பேச தெரிலன்றாங்க. அழகா இன்னொன்று இவர் தான் இன்னும் பேப்பரில் எழுதி வச்சு பேசுவார், துண்டு சீட்டு தான் மற்றவங்களாம் பேசுவாங்க, பார்க்காம பேசுவாங்க. ஆனால் இவரு இவர் வந்து ஒரு நோட் புக்கில் எயிட்டி பேஜஸ் நோட் புக்லேயே எயிட்டி பேசணும். அதில் என்னங்க தப்பு இருக்குது? தப்பு கிடையாது. நம்ம ஒளிவு மறைவோ இல்லை வந்து நான் வந்து நேரம் நான் எதையும் பார்க்காம பேசுகிறோம் மறைச்சி பேசுறதும் தப்பு. ஓப்பனாக ஒரு பேப்பரையும் காமிக்கிறார், காமிச்சு அதை பார்த்து பார்த்து தான் பேசுகிறார். இது தப்பே கிடையாது. இந்த சில பேருக்கு இயற்கையாக நல்லா பேச்சு வரும், ஞாபகம் சக்தி. இப்போதான் இப்போதான் அரசியலுக்கு வந்திருக்கிறார். ஸோ அவர் பார்த்து பேசுறது தப்பு கிடையாது. ஆனால் அவர் என்ன செய்ய போறாரு, என்ன பண்ண போறாரு, அதே மாதிரி இன்னைக்கும் அதான் சொன்னார். நம்ம வந்து அரசியல் வந்து தேர்தல் அறிக்கையில வந்து எது வந்து செய்யப்படுமோ திருப்பியும் அதே ரிப்பீட் பண்றாரு. எது வந்து நடைமுறைக்கு சாத்தியமோ அதை தான் நாங்கள் தேர்தல் அறிக்கையா கொடுப்போம். செய்ய முடியாதெல்லாம் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் அப்படிலாம் சொல்ல மாட்டோம், முடியதான் செய்வோம். ஆனால் வந்து இந்த ப கல்வி, பெண்கள் பாதுகாப்பு, மருத்துவம், தண்ணி, ரோடு வசதி, இதெல்லாம் சில விஷயத்துல காம்ப்ரமைஸே பண்ண மாட்டோம். சட்டம் ஒழுங்கு இதுக்கெல்லாம் நோ காம்ப்ரமைஸ்ன்னு ஒவ்வொரு ஊர்லையும் தெளிவுபடுத்துறாரு. இதுல வந்து கண்டிப்பாக காம்ப்ரமைஸே பண்ணிக்க மாட்டோன்றார். ஸோ அது தேர்தல் அறிக்கையில என்னென்னு சொல்லி பார்க்குறாரு. அதே மாதிரி இவரும் ஊர் போறப்ப எந்த இடத்துல வந்து இது நிற்கலாம், நம்ம எலெக்ஷன்ல வந்து நிற்கலாம், எந்த கன்ஸ்டிடியூன்சில அப்படிங்கிறதும் இது மக்கள் கூடுறது, பேசுறது, அவங்க பிஹேவியர் எல்லாத்தையும் பார்த்து அதையும் அவங்க நோட் பண்ணுவாங்க. பண்ணி அந்த தொகுதியில் நம்ம நிற்கலாம் மாதிரி கூட நடப்பாங்க. ஆனால் போன தடவை விட இந்த தடவை கொஞ்சம் நல்லா கண்ட்ரோல் ஆயிடுச்சுங்க. கண்ட்ரோல் ஆகி இவங்களே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த கம்பிலாம் கரண்ட் லைன்லாம் போகிறலாம் கொஞ்சம் இறங்கி போகிறதுனால இந்த ஊரில் கரண்ட்டை கட் பண்ண இவங்களே வந்து சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்து ரொம்ப இறக்கத்துல போகுது, அது ஜனங்க ஏதாவது கை தூக்கணும். அதில் கூட ஒரு பையன் வந்து தூக்குறப்ப கூட கொடியை மேலே போடாத, இதில் இடிக்க போகுது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறாங்க. அவங்க கண்ணில் பட்டதெல்லாம் பார்த்துக்கிறாங்க. அதுவே இந்த ஒயரை டச் பண்ண போகுது இறக்கு அப்படின்றாங்க. அதே மாதிரி வந்து இந்த ஊர்லேயும் வந்து நிறைய ஜனங்க வந்து மாதா போட்ட படம், மாதா இவர் இருக்கிற மாதிரி நிறைய படங்கள், அப்புறம் வந்து இது கூலிங் கிளாஸ் குடுக்குறாங்க. அத வாங்கி போட்டு பார்த்துட்டு குடுக்குறாரு. வேல் குடுத்தாங்க. வேலு. அந்த வேல வந்து வச்சுட்டு இவர் நிக்கிறாரு. அது மாரி வந்து பரிசு குடுக்குறாங்க. கிராமத்து ஜனங்கள்லாம். அந்த அன்ப பார்த்து உண்மையிலேயே நெகிழ்ந்து போய் ரொம்ப ஒரு ஒரு மாரி அப்படியே பார்க்குறாரு. இவ்வளோ அன்பா இது. அதே மாரி வர்றப்பயும் வந்து யாராவது வயசானவங்க கார் வந்துட்டே இருக்கும். இந்த வந்துட்டே இருக்கிற சமயத்துல ஏதாவது வயசானவங்க யாராவது வந்தா கூட எஸ்கார்ட்ஸ்லாம் தடுத்தா கூட நிறுத்தி அவர வந்து அவர் மரியாதைய ஏத்துக்கிறாரு. ஒரு துண்டு குடுக்குறாரு, வாங்கிக்கிறாரு. ஸோ வயசான பெரியவங்களுக்கெல்லாம் பார்த்துக்கிறாரு. ஒரு மனிதாபிமானத்தோட தான் பண்றாரு. ஒரு அரசியல்வாதிகிட்ட வந்து மனிதாபிமானம் இருக்கிறது ரொம்ப அபூர்வம். அதுதான் அவர் பண்றாரு. ஸோ இது வந்து மக்களோட மக்களா தான் இருக்கிறாரு. மக்கள் நம்ம நம்ம தான் ஆட்சி அமைக்க போறோம். மக்கள் ஆட்சின்னு தான் சொல்றாரு. உங்களோட வந்து உங்கள்ல ஒருத்தனா வந்திருக்கிறேன், உங்க சொந்தக்காரனா வந்திருக்கேன் அப்படி தான் பேசுறாரு. ஸோ இது வந்து ஃபியூச்சர்ல வந்து கண்டிப்பா வந்து இதெல்லாம் வந்து மக்கள் மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க. அதுக்கு வந்து இது நல்ல ஒரு ஆரம்பமா இருக்கும்னு நினைக்கிறோம். ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து அவர் சேஞ்ச் பண்றாங்க இப்ப. நெக்ஸ்ட் வீக் வந்து நம்ம சென்னையில பேசுற மாரி இருந்தது. வட சென்னையெல்லாம். இப்ப அத மாத்துறாங்கன்னு சொன்னாங்க. நாமக்கல் சைடு போறாருன்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த வெதர்னால அப்படி. அது என்னன்னு சொல்லிட்டு அடுத்த வாரம் நம்ம பார்ப்போம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.